தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் ஐந்தாவது மாநில மாநாடு நம்முடைய தமிழக அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு KKSS Ramachandran அவர்களை அழைத்து சென்னை VGP ரிசார்ட்டில் வைத்து வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி இதை கோரிக்கை மாநாடாக நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். எங்களுடைய பல கோரிக்கைகள், போராட்டங்கள் மற்றும் கட்டமைப்புகள் மற்றும் எங்களுடைய நடவடிக்கைகள் மூலம் கேட்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் எங்களுடைய நிறைவேறாத, நெடுநாளாக நிறைவேறாத கோரிக்கைகளை இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாநாடாக நடத்தி அதை வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடன் எங்களுடைய வருவாய்த்துறை செயலர் அவர்களும், எங்களுடைய அதிகாரிகள், ஆட்சிப்பணி அதிகாரிகள் அவர்களும், நில அளவைத்துறை உயர் அலுவலர்களும், சங்க முன்னோடிகளும், தாய் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தண்டபாணி அவர்களும், அவர்களோடு இணைப்புச் சங்க தலைவர்களும், எங்களுடைய மாநில நிர்வாகிகளும் மாவட்ட தலைவர்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் எங்களுடைய உறுப்பினர்கள் 2000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு முதலில் பேரணியும் அதன் பின்பு அதனைத் தொடர்ந்து பெரிய மாநாடாகவும் மாநாட்டு பந்தல் ஏற்படுத்தப்பட்டு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டில் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக நாங்கள் முன்வைப்பது, இந்த துறை நெடுங்காலமாக 167 ஆண்டுகளாக உள்ள இந்த பழமையான துறை இன்று அடுத்த கட்ட பரிமாணத்திற்கு சென்றுள்ளது. இந்த அடுத்த கட்ட பரிமாணம் என்றால் எங்களுடைய துறையில் பணியாற்றக்கூடிய அடிப்படை பணியாளர்களாக உள்ளே களமிறக்கக்கூடிய களப்பணியாளர்கள் அனைவரும் கல்வி தகுதி உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த கல்வி தகுதியின் அடிப்படையில் அதற்கேற்ற ஊதியம் இல்லை. அதை ஊதியத்தை உறுதிப்படுத்தும் விதமாக தொழில்நுட்பத்துறையாக நில அளவைத்துறையை அறிவித்து அதற்கு ஏற்ற ஊதியம் வழங்க வேண்டும் என்றது எங்களது பிரதான கோரிக்கையாகவும், தொழில்நுட்பத்துறையாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதல் கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக எங்களுடைய களப்பணியாளர்களில் முதலில் நில அளவர்களாக பணிபுரிபவர்கள், அடுத்து குறுவட்ட அளவர்களாக தரம் உயர்த்தப்பட்டு அதனை வெளியிடப்பட வேண்டும். கிட்டத்தட்ட 702 குறுவட்ட அளவர் பணியிடங்கள் 10 ஆண்டு காலமாக தரம் உயர்த்தப்படாமல் நில அளவர்களாக உள்ளனர். இன்று தகுதி இருந்தும் எங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை. அந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கு அதனை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய நிர்வாகத்தின் மூலம் இந்த கோரிக்கையை அரசின் காதுகளுக்கு கொண்டு சென்றுள்ளோம். இதனையும் முத்தான கோரிக்கையாக வைத்துள்ளோம். அதனை அடுத்தபடியாக சார் ஆய்வாளர்கள் என்று குறுவட்ட அளவர் பணியிடத்திலிருந்து பணி உயர்வு பெறக்கூடிய சார் ஆய்வாளர்கள் பணியிடங்கள் கிட்டத்தட்ட போன அரசாங்கத்தால் ஒரு 500 பணியிடங்கள் SCRC committee மூலம் அது ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைக்கப்பட்ட அந்த கமிட்டி மூலம் ஒப்படைக்கப்பட்ட பணியிடத்தை எங்களால் மீள பெற இயலவில்லை. எனவே கிட்டத்தட்ட 21 மாநகராட்சிகள் இருந்து 2-3 மாநகராட்சிகளில் மட்டும்தான் அந்த சாராய்வாளர் பணியிடம் உள்ளது. அந்த சாராய்வாளர் பணியிடங்களை மீண்டும் பெறுவதற்கு அந்த மாநகராட்சி, பத்திரப்பதிவுத்துறை மற்றும் கனிம வளத்துறை போன்ற துறைகளிலும் இன்று இந்து சமய அறநிலையத்துறையில் நிலங்களை மீட்டெடுத்து வருகின்றனர். அந்த துறையிலும் சாராய்வாளர் பணியிடங்கள் மீண்டும் எங்களுக்கு வழங்க வேண்டும். ஏற்கனவே இருந்தது போல அந்த பணியிடங்களை வழங்குவதற்கு உரிய பிரேரணைகளை அனுப்ப வேண்டும் என்பது எங்களது அடுத்த பிரதான கோரிக்கை. மேலும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் நேரடியாக மக்களோடு தொடர்புடைய அடிப்படை பணிகளை செய்து வருகிறோம். அரசின் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறோம். கிட்டத்தட்ட முதல்வர் இப்பொழுது அறிவித்துள்ள உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் மற்றும் மக்களோடு முதல்வர் எத்தனை திட்டங்கள் வைத்தாலும் அத்தனை திட்டங்களுக்கும் நாங்கள் தான் முன்னோடியாக நின்று செயல்படுகிறோம். இந்த திட்டங்களுக்கு அடிப்படையாக நாங்கள் எவ்வளவு பணி செய்கிறோம் என்பது பட்டியலிட்டுப்பட்டு காட்டப்படுவதில்லை. குறிப்பாக நாங்கள் நாட்குறிப்பை சமர்ப்பிக்கும் பொழுது நாங்கள் எவ்வளவு பட்டா வழங்கினோம் என்ற அந்த ஒரு கோரிக்கை மட்டும்தான் உள்ளது. அதை தாண்டி நாங்கள் செய்யும் எந்த பணிகளும் நேரடியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அனைத்து பணிகளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும்படியாக அனைத்து பணிகளுக்கும் செய்மானம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்துள்ளோம். மாதம் மாதம் நாங்கள் இதற்காக 167 ஆண்டுகளும் பணி செய்த களப்பணியாளர்கள் நாட்குறிப்பை எழுதி டைரி எழுதி சமர்ப்பித்து வருகின்றோம். இந்த டைரியை தொடர்ந்து நாங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 3 நாட்கள் மாதத்தில் எங்களுக்கு வீணாகிறது. அந்த வீணாகுவதை தவிர்க்கும் பொருட்டு இன்று அனைத்து பணிகளும் ஆன்லைன் ஆகிவிட்டது. நாங்கள் ஆன்லைனில் பணி செய்கிறோம். எங்களுடைய அலுவலகம் இ ஆபீஸ் தமிழ்நாட்டிலே முதல் துறை இ ஆபீஸ் ஆனது நில அளவைத்துறை தான். இதெல்லாம் வந்த பிறகு ஏன் இந்த நாட்குறிப்பு தேவை என்ற அடிப்படையில் நாட்குறிப்பை ஒழிக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். மேலும் இங்கு வரக்கூடிய எங்களுடைய மூத்தவர்கள், இந்த துறைக்காக உழைத்தவர்கள், கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையிலும் பார்த்தால் தற்காலிக பணியாளர்கள் இருப்பார்கள். அந்த தற்காலிக பணியாளர்களை நியமனம் செய்யும் பொழுது உங்களை விரைவில் நிரந்தரப்படுத்தி விடுகிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் 10 ஆண்டு இல்லை, 13 ஆண்டுகள் தொடர்ந்து உழைத்து ஓடாய் தேய்ந்த இந்த நில அளவர்களுக்கு தற்காலிக பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்களை நிரந்தரப்படுத்தாமல் அவர்களுக்கு 50% மட்டும் எடுத்துக்கொண்டு அதை அவருடைய கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வேலை செய்த ஒரு 3000 நில அளவர்களுக்கு இன்று வரை முழுமையான ஓய்வூதியம் கிடைக்கவில்லை. அந்த ஓய்வூதியத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் அதை முழுமையான பணிக்காலமாக எடுத்து முழுமையான ஓய்வூதியமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். இது மட்டுமல்லாமல் எங்கள் துறையை நவீனப்படுத்த வேண்டும். துறையில் எங்களுக்கு சங்கத்திற்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும். எங்கள் சங்கத்திற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 சென்ட் நிலம் கொடுத்து எங்கள் சங்கத்திற்கு கோரிக்கைகளுக்கு நாங்கள் இறுதி செய்வதற்கு ஒரு இடம் அமையப்பெற வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவாக வைக்கிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த துறை மட்டுமல்ல, அரசு அலுவலர்களுக்கு அனைவருக்கும் தலைவனாக விளங்கிய தானை தலைவர் சிவ இளங்கோ அவர்கள் எங்களுடைய துறையின் பணி செய்தவர். அந்த தானை தலைவர் சிவ இளங்கோவுக்கு ஒரு இந்த அரசு, இதே தமிழக அரசு பெரம்பூரில் ஒரு சாலை அமைத்திருக்கிறது. தானை தலைவர் சிவ இளங்கோ சாலை என்று 70 அடி சாலை அமைந்துள்ளது பெரியார் நகரில். ஆனால் அவர் பணி செய்த இந்த அலுவலகத்தில் நாங்கள் ஒரு சிலை அமைக்க இடம் கேட்டிருக்கின்றோம். அந்த சிலை அமைப்பதற்கும் இந்த அரசு முன் வந்து அந்த துறையுள் சிலை அமைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதை தாண்டி எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள், உங்களுடைய சமர்ப்பிக்கக்கூடிய கிட்டத்தட்ட 28 கோரிக்கைகள் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த 28 கோரிக்கைகளும் நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள், இந்த அரசாலும் துறையாலும் நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள். 28 கோரிக்கைகளையும் எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை மாநாடாக இந்த 5வது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநில மாநாட்டிற்கு பெருந்திரளாக நண்பர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் பத்திரிகையாளர்கள் வெளி உலகத்திற்கு கொண்டு சேர்த்து எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு உறுதுணையை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மாநில தலைவர் மகேந்திரகுமார், மாநில தலைவர் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கம், மாநில தலைமை நிலை செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். இருக்கவங்களுக்கு கல்வி தொகுதியை மாற்றி அமைக்கும் பொழுது என்ன கல்வி தொகுதி மாற்றி அமைச்சிருக்காங்கன்னா, ஐடிஐ படித்த நில அளவர்கள் அது ஒரு கல்வி தொகுதி, டிப்ளமோ சிவில் அது ஒரு கல்வி தொகுதி, பி சிவில் கல்வி தொகுதியாக மாற்றிட்டாங்க. இப்போ 10th படித்தவங்க நில அளவர்களா அவங்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் செலக்ட் ஆனாலும் உள்ளே வர முடியாது. அப்போ நாங்கள் ஏன் அந்த கல்வி தொகுதியை மீண்டும் எங்களுக்கு இவ்வளவு கல்வி தகுதி மாற்றி அமைச்சிட்டீங்க, இது இல்லாமல் கிட்டத்தட்ட லைசன்ஸ் சர்வேயர்ஸை வச்சு நீங்கள் நிலம் எடுக்கலாம்னு சொல்லி சர்வேயர்ஸ், அதாவது பிரைவேட்டில் படித்தவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறோம். அவங்களும் இதே கல்வி தொகுதியோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கல்வி தகுதி எல்லாமே மாறிடுச்சு. எங்களோட துறை வந்து தொழில்நுட்பமாக எல்லாமே இப்போ லேண்ட் சர்வே இப்போ உங்களால் அளந்த எல்லாரும் DGPS machine, CPS, drone survey அளக்கிறோம். அப்படி அளக்கும் போது எங்களுக்கு இதை தொழில்நுட்பத்துறையாக மாற்றணும். எல்லாருக்கும் தொழில்நுட்ப கல்வி தகுதியோட தொழில்நுட்ப தகுதிக்கு மற்ற துறையில் வாங்குற மாதிரி அதே ஈக்குவல் சேலரி வேணும்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
சார், இப்போ ட்ரோன் சர்வேலாம் பண்ணும்போது
லைசன்ஸ் கிடையாது சார், அது எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே அதில் ஏரோவிஷன் லைசன்ஸ் எங்கள் டிபார்ட்மெண்ட் வாங்கிக்கிறது. ஒர்க் பண்ணுறது நாங்கள் தான். எங்களை ட்ரெயின் அப் பண்ணி எங்களை ஒர்க் பண்ண சொல்கிறீங்க. ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா 10th கேட்டகரியில் கொடுக்குறீங்க எல்லாருமே. அது இல்லாமல் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 2500 பேரில் ஒரு 50%க்கு மேலே டிஎன்பிஎஸ்சி எழுதி வந்தவங்களும் கம்பாசினேட் ரோட்டில் வந்தவங்களும் அவங்களும் பிஇ ஹோல்டர் எங்கிட்ட இருக்காங்க. ஸோ மொத்த டிபார்ட்மெண்ட்டே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக மாறிடுச்சு. அடுத்து நத்தம் சர்வே கிராமநத்தை கேட்டீங்க. கிராமநத்த சர்வே வந்து இப்போ வந்து ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ண பிறகு எப்படி நாங்கள் இப்போ முதல்ல வந்து தமிழ் நிலம் சாஃப்ட்வேரை வந்து ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணி பின்னால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட ரெக்டிஃபிகேஷன்லாம் நடந்தது. அது மாதிரி இப்போ ஆன்லைன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள என்டையரும் கிராமநத்தமும் ஆன்லைனில் வந்துடும். அதில் ஏதாவது ரெக்டிஃபிகேஷன் இருந்தால் திருப்பி எங்களுக்கு டைம் கொடுப்போம், அதே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இதால் மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நேரடியாக போய் சேரலங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. துறையில் வந்து பட்டா கொடுக்குறோம். பட்டா கொடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, பட்டாவுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் கூட அது வந்து தாசில்தார் லாகின் போய் தாசில்தார் என்னைக்கு அப்ரூவல் பண்ணதாரோ அதை மக்களுக்கு போய் சேருது. ஆனால் அதை தவிர்க்கும் விதமாக அதை வந்து நில அளவைத்துறை வந்து தனி தாலுகா ஆஃபீஸ் போனீங்கன்னா நீங்கள் சர்வே செக்ஷன் போங்கம்பாங்க. அங்கே போன பிறகு சொல்லுவாங்க மக்களை, நீங்கள் போய் தாசில்தாரை பாருங்க அப்படிம்பாங்க. அந்த அலைச்சலே தேவையில்லை. நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் டெக்னிக்கல் ஆகிட்டோம், எல்லாம் ஆன்லைன் ஆட்டோமேஷன் வந்துருச்சு. அதனால் இந்த தனித்துறையாக வட்ட அளவில் நில அளவைத்துறையை தனித்துறையாக பிரிக்கும் பொழுது எங்களுக்கு தேவையான செலவீனங்கள், அதாவது நிறைய செலவு பேப்பர் ஒர்க்கே நிறைய இருக்காங்க எங்களுக்கு. அந்த பேப்பர் ஒர்க்கான செலவீனங்கள் எங்களுக்கு தனியாக வழங்கணும்னு சொல்லிட்டு இதில் ஒரு தீர்மானம் வச்சுருக்கோம். அதை கொடுக்கும் பட்சத்துலையும் எங்களை தனித்துறையாக வட்ட அளவில் பிரித்தாங்கன்னா நேரடியாக இவங்க என்னைக்கு அளக்குறாங்களோ அளக்கிற அன்னைக்கே பட்டா ஆன்லைன்லேயே அப்லோட் ஆயிரும். அதுக்கான திட்டமிடல் வேகமாக நடக்கு. அதை நீங்கள் வந்து தனித்துறையாக பிரிக்கிறதுக்கு கோரிக்கையும் வலுவாக வச்சிருக்கோம்.
சார், ஒரு நபர் வந்து சமீபத்தில் 34 வருட போராட்டத்துக்கு அப்புறம் இப்ப முதல்வர் வந்து வந்திருக்கீங்களா நேரடியா?
ஆமாம்.
அப்பதான் வந்து பட்டாவே வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து 34 வருடம் வந்து அவர் அலைகழிப்பதற்கான விஷயம் நடந்தது. அது வந்து ஒண்ணு சர்வே டிபார்ட்மெண்ட்லேயே நடந்திருக்கலாம், தாசில்தார் டிபார்ட்மெண்ட்.
ஆட்டோமேஷனுங்கிற ஒரு சப்ஜெக்டை கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. யூடிஆருக்கு பிறகு ஆட்டோமேஷன் தான் பெரிய திட்டமாக வந்துச்சு. ஆட்டோமேஷன் திட்டத்தை இன்னைய வரைக்கும் முழுமையாக செயல்படுத்தலை. ஒன்று, இது ஆட்டோமேஷன் திட்டம் யார்கிட்ட இருந்த போது கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு முதல்ல கொடுத்தாங்க. இன்னைய வரைக்கும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு போகாமலே பட்டா வந்திருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணோன்னே வரல. அதே மீறி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த கவர்மெண்ட்டு முதல்ல வரும்பொழுது ஒரு பட்டா நீங்கள் வாங்க போறீங்கன்னா பத்திரம் பதிவு பண்ணும்போதே உட்பிரிவு இனங்களை முதல்ல ப்ரீ ஸ்க்ரூட்டினி பண்ணி ப்ரீ ஆட்டோமேஷன் ப்ரீ ஸ்க்ரூட்டினின்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. இன்ன வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. இந்த ரெண்டு நடந்தால் நீங்கள் சொன்னது நடக்காது. நீங்கள் சொல்கிற எக்ஸ்க்ளூசிவ் கேஸ் என்னவா இருக்கும்னா, அவங்களோட யூடிஆர்ல இருந்து ஒரு பிரச்சனையோ ஏ ரிஜிஸ்டர்ல இருந்து ஒரு பிரச்சனையோ இல்லைன்னா அவங்க தாய் தகப்பன் வழி வந்த சொத்துக்களாக இருக்கும். இன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொத்துக்களுக்கே பட்டாவுக்கு இத்தனை மாதிரி அலையிறாங்க. அது உங்களுக்கே தெரியும்.
நிறைய இருக்கு.
அதுதான் யூடிஆர் கரெக்ஷன் இப்போ மேட் அவுட் ஆகிட்டு இருக்கு சார். யூடிஆர் கரெக்ஷன் ஸ்பெஷல் இது போடுறாங்க. ஸ்பெஷல் டிரைவில் இதை பண்ணக்கூடிய வேலை எங்களோட வேலை இல்லை. என்னன்னா வருவாய்த்துறை கிடுக்குப்பிடியில் நாங்கள் இருக்கோம். அதை உங்களுக்கு புரிஞ்ச வைக்கணும். அதை வந்து வருவாய்த்துறை வந்து தான் இதை நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். நாங்கள் ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும். அதை தான் நாங்கள் தனித்துறையாக கேட்கோம். தனித்துறையாக கேட்கும்போது இப்போ நீங்கள் ஏரியா தப்பாக இருக்குன்னு ஒரு கோரிக்கை எடுத்துகிட்டு வரீங்க. இந்த ஏரியா தப்பாக இருக்குங்கிறத நாங்களே நிவர்த்தி பண்ணி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண தான் அவங்க ஆர்டர் போடுறாங்க. அதை வந்து எங்கள் உதவி இயக்குனர் நிலையிலேயே அதை சரி பண்ணக்கூடிய உத்தரவுகள் கேட்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம்.
இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ண உடனே நேராக த்ரூஅவுட்டா உங்களுக்கு வந்துடுது இல்லைங்களா?
இல்லை சார், எங்களுக்கு நேரடியாக வராது. ரெண்டு விதமான ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஒன்று வந்து நேம் டிரான்ஸ்ஃபராக இருந்தால் விஓஓ லாகினுக்கு போகும், சப்டிவிஷனாக இருந்தால் எங்கள் லாகினுக்கு வரும். அதைத்தான் நான் சொன்னேன். எங்கள் லாகினுக்கு வரணுக்கு முன்னாடியே ப்ரீ ஸ்க்ரூட்னின்னு ஒரு ஜிஓ இருக்குது. எந்த மக்களோ இல்லை பத்திரிகையாளர்களோ யாரோ கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கல. ப்ரீ ஸ்க்ரூட்னி ஜிஓ இன்கம்ப்ளீட்டாக இருக்கால ப்ரீ ஆட்டோமேஷன் வந்துருச்சுன்னா 100% இந்த சிக்கலே மக்களுக்கு இருக்காது. மக்களுக்கு சிக்கலை தீர்க்கணும்னா நம்ம தனித்துறையாக பிரிச்சுட்டோம்னா தான் அங்கே போய் நிற்கிது இங்கே நிற்கிங்கிற வார்த்தையே வேணாம்.
இந்த கோரிக்கையை இதை வைக்கலாம் இல்லைங்களா?
வச்சிருக்கேன் சார். இல்லை 28 கோரிக்கையில் வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கீங்க, அதையும் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன். வேற ஏதாவது கேள்வி? அதுதான் சார், பத்திரம் பதிவதற்கு முன்னாலே அளந்து அதை நாங்கள் உட்பிரிவு செஞ்சு போடணுங்கிறத அந்த ஜிஓ. அந்த ஜிஓ இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதை எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுங்க, மக்களுக்கு எளிமையாக இருக்கும்னு தான் சொல்கிறோம்.
பிரச்சனை இருக்காது, வேல்யூஷன் பிரச்சனையே இருக்காது.
அவ்வளோ. நீங்கள் பத்திரம் என்னைக்கு பதிவு பண்ணுவீங்கன்னா ப்ரீ ஆட்டோமேஷன் பண்ணீங்கன்னா 2 நாளில் உங்கள் கைக்கு பட்டா வரணுங்கிறது தான் அதனோட லாஜிக்கு. பத்திரம் வெளியே வரும்போது பட்டாவும் வெளியே வந்துடணும். அதுதான் திட்டமிடல். அந்த திட்டமிடலை செயல்படுத்துறதுக்கு அதுக்கு தான் மாநாடே இவ்வளோ தூரம் நாங்கள் போட்டு இதை டெக்னிக்கலாக மாற்றுங்கன்னு நம்ம சொல்கிறோம். பூரா ரீசர்வே பண்ணி இன்னைக்கு யார் அனுபவத்தில் இருக்காங்களோ யார் பத்திரம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு பட்டா கொடுத்துருங்க. தேவையில்லாத குழப்பமே வேண்டாம். தமிழ்நாடு முழுவதும் ரீசர்வே பண்ணதுக்கு நாங்கள் கேட்டிருக்கோம். விரைவில் அது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திட்டப்பணி, புதிய திட்டப்பணி தமிழ்நாடு பூரா நடக்க போகுது. அதை எங்கள் இயக்குனர் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயக்குனர் அதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
1924ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அலுவலகம் என்ற ஒரு பேரமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த பேரமைப்பிலே படிப்படியாக சற்றேறக்குறைய இணைப்புச் சங்கங்கள், குறிப்பாக தமிழ்நாடு நில அளவுத்துறை அலுவலர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு இன்றைய தினம் 5வது மாநில மாநாடு நடத்துவது என்று சொன்னால், இதேபோல் எங்களுடைய தமிழ்நாடு அரசு அலுவலக ஒன்றியத்திலே 100க்கும் மேற்பட்ட சங்கங்கள் உள்ளன. இன்றைய தினம் அதில் பிரதான அமைப்பு இன்றைய 3500 உறுப்பினர்களை கொண்ட தமிழகம் முழுவதும் கடுமையான வேலைகளை செய்யக்கூடிய மிக பிரதான சங்கமான தமிழ்நாடு நில அளவுத்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய அனுமதியின் பேரிலே மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR அவர்களுடைய இசைவின் படியும் முறையாக அரசாங்கத்தில் அணுகி கோரிக்கைகளை சமர்ப்பித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் விவாதம் செய்யப்பட்டு அதை துறை செயலாளர்களிடத்தில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. சற்றேறக்குறைய தமிழ்நாடு நில அளவுத்துறை அலுவலர் சங்கம் அதனுடைய மாநில தலைவர் மகேந்திரகுமார் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளுடைய கடும் உழைப்பின் காரணமாக தமிழகம் முழுவதும் உள்ள உறுப்பினர்களிடத்தில் குறைகளை கேட்டு மொத்தமாக 28 கோரிக்கைகளை இன்றைய தினம் வடித்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த 28 கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்றுதான் இன்றைய தினம் தமிழக முதல்வரிடத்திலும் மாண்புமிகு அமைச்சர் KKS Ramachandran அவர்களிடத்திலும் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வைத்து அதை முறையாக ஒரு மாநாடாக, ஒரு எழுச்சி மாநாடாக அரசாங்கத்துடன் சுமூக உறவோடு கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற உச்சபட்ச உயர்ந்த எண்ணத்தோடு போராட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கம் பொது கோரிக்கைகள் தொடர்பாக போராட்ட நடவடிக்கை இருந்தாலும் கூட துறைவாரியான கோரிக்கைகளை சுமூக உறவோடு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதனுடைய தலைமை தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய மாநில பொதுச்செயலாளர் என்ற முறையிலும் சரி, அரசாங்கத்தோடு நான் சில துறைகளுக்கு அவ்வப்போது பேசி பல்வேறு கோரிக்கைகளை நான் finance, finance and non finance and general demand என்ற மூன்று வரையாக பிரிக்கப்படுகிறது. அதிலே இந்த துறைவாரி கோரிக்கைகள் எல்லாம் வென்றெடுத்து வருகிறோம் என்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்லி உச்சபட்சமாக இந்த துறையினுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறுகிறதா என்ற ஒரு கேள்வி எழும் பட்சத்திலே நாங்கள் என்ன முடியுமோ இந்த அரசாங்கத்திடத்திலே எவ்வளவு கோரிக்கைகளை பெற முடியுமோ அதை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே தமிழ்நாடு அரசு ஒன்றியம் முழு ஈடுபாடும் ஒப்புதல் கொடுத்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு சங்கத்தினுடைய இணைப்பு சங்க தலைவர்கள், பல்வேறு மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பல்வேறு மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பேரவையின் தலைவர்கள் எல்லாம் முழுமையாக கலந்து கொண்டு இந்த ஆட்சியினுடைய தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியிலே பணிபுரியக்கூடிய KKSS அவர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த மாநாட்டிலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறோம் என்று கூறி இந்த மாநாட்டு கோரிக்கை அனைத்து வெற்றி பெறுவதற்கு நாங்கள் நில அளவுத்துறை தலைவர் மகேந்திரகுமாருக்கும் இந்த நிர்வாக அமைப்புக்கும் உறுதுணையாக இருப்போம், அந்த கோரிக்கைகளை வென்றெடுப்போம் என்று கூறி மாநாட்டுக்கு வாரீர், இதற்கு ஒத்துழைப்பு தாரீர் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.